வாழ்த்துரையின் அடுத்த நிகழ்வாக வாழ்த்து மழை பொழிய வருபவர் இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராகவும் மூன்று முறை நாடாளுமன்ற உறுப்பினராகவும் சேவையாற்றி கொண்டிருப்பவர், திக்கு தெரியாதவர்களுக்கு திசை காட்டியாய் நின்றவர், விதையை விருட்சமாக்கும் வித்தை தெரிந்தவர், பொது உடைமை லட்சியவாதி, இவர் ஒரு போராளி, விழா தலைவர் உயர்திரு தோழர் கே சுப்பராயன் எம்பி அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
நிறைவாக உரையாற்ற இருக்கின்ற தமிழ்நாட்டின் மனச்சாட்சியாக விளங்குகிற போற்றுதலுக்குரிய தமிழர் தலைவர் பெரியவர் நெடுமாறன் அவர்களே, நீதியரசர் சந்துரு அவர்களே, அமைச்சர் உள்ளிட்ட பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் நாயகராக விளங்கக்கூடிய மூத்த சகோதரர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சு. துரைசாமி அவர்களுக்கு தொண்ணூறு ஆண்டுகள் நிறைவடைந்ததை ஒட்டி நடைபெறுகிற பாராட்டு விழா நிகழ்ச்சி. இந்த காலத்தில் மனிதர்கள் நூறு ஆண்டுகளை தொடுகிற அளவுக்கு வாழ்கிற வாய்ப்பு இன்றைய சூழ்நிலைமையில் இருக்கிறது. எனவே தொண்ணூறு ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையிலும் எந்த விதமான நெருக்கடிகளுக்கும் இலக்காகாமல் உடலை காப்பாற்றி என்றும் நல்ல ஆரோக்கியத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரர் சு. துரைசாமி அவர்களை வாழ்த்துகிற போது நான் மூன்று விஷயங்களை மட்டும் நினைவுபடுத்தி முடிக்க விரும்புகிறேன். ஒன்று, ஒரு கொள்கை சார்ந்த அரசியல் என்பது சமீப காலங்களில் அறிவிட்டு போய்விட்டது. யாரும் கொள்கை சார்ந்த அரசியல் நிலைகளில் இருப்பது அரிதாகிவிட்டது. ஆனால் சு. துரைசாமி அவர்கள் அவருடைய இளமை காலத்திலிருந்து தேர்ந்தெடுத்த பாதை என்பது திராவிட இயக்க பாதை. திராவிட இயக்கத்தின் மூல கருத்துக்களின்பால் எவ்வாறு அவர் இளமை பருவத்தில் அக்கறை கொண்டாரோ, அதன் மீது எவ்வளவு நம்பிக்கை வைத்தாரோ, அதே நம்பிக்கையை இந்த தொண்ணூறாவது ஆண்டிலும் வைத்திருக்கிறார் என்பதுதான் பாராட்டுதலுக்குரியது. நான் விரித்து சொல்ல விரும்பவில்லை, பலரை நான் அறிவேன்.
நான் சின்ன பிராயத்திலிருந்தும் பார்த்திருக்கிறேன் அவரை. ஒரு கொள்கை நிலையில் நிலைகுத்தி நிற்கின்ற மனிதர்கள் விரல் விட்டு எண்ணத்தக்கவர்கள் தான். அந்த கொள்கையை பேசினார்களே தவிர அதன்படி நடக்கவில்லை என்பதை நாம் நடைமுறையில் காணுகிறோம். அந்த வழுக்கலில் அவர் வாழ்வில் விழுந்ததில்லை என்பதுதான் பாராட்டுக்குரியதாகும். அவர் எதை செய் சொன்னாரோ அதை செய்தார். எனவே அவர் கொள்கையில் தெளிந்த நீரோடை போல் வாழ்ந்தார் என்பதால் அவர் பாராட்டுக்குரியவர். இரண்டாவதாக பார்க்க நான் குறிப்பிட விரும்புவது, அவர் மக்களின் பிரதிநிதி என்ற முறையில் எந்த மக்கள் தன்னை தேர்ந்தெடுத்தார்களோ அந்த மக்கள் வாழுகிற நகரத்தின் வளர்ச்சியில் முன்னேற்றத்தில் நிலைத்த அக்கறை செலுத்தியிருந்தார் என்பதை இப்பொழுது உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற கட்டிடங்கள் அந்த கதையை சொல்லும். இதே திருப்பூரில் அவர் எம்எல்ஏவாக இருந்த காலத்தில் மருத்துவமனைக்கான இடம் தேர்வு செய்யப்பட்டது. அப்பொழுது நாங்கள் கம்யூனிஸ்ட் கட்சியில் அதை எதிர்த்து போராடினோம். எங்கோ ஒரு தூரத்திலே கொண்டு போய் வைக்கிறார்கள், எப்படி எல்லோரும் போய் சிகிச்சை பெற முடியும் என்று வலுவாக ஆட்சேபித்தவர்களில் நாங்களும் பங்கு பெற்றோம். ஆனால் வரலாறு என்ன சொல்லி இருக்கிறது என்றால், எதிர்கால திருப்பூர் எவ்வாறு இருக்கும் என்பதை ஊடுருவி கண்டு உணர்ந்து அதற்கு தக்கபடி இடத்தை தேர்வு செய்த கூர்மையை காட்டியிருக்கிறது வரலாறு. எனவே அவர் மிகுந்த நிதானத்தோடும் நிலைத்த முயற்சியோடும் தன்னுடைய நோக்கத்தை நிறைவேற்றுவதில் அக்கறை செலுத்தி இருக்கிறார் என்பதற்கு அந்த பெரிய மருத்துவமனை இன்று மருத்துவ கல்லூரி மருத்துவமனை ஆகிவிட்டது. ஆட்சேபித்தவர்கள் வெட்கப்பட வேண்டிய அளவிற்கான வளர்ச்சியை அது பெற்றிருக்கிறது. எனவே இதில் ஒன்று அல்ல, வரிசையாக நம்முடைய சக்திவேல் அவர்கள் பட்டியலிட்டார்கள். இவை எல்லாவற்றிலும் அவருக்கு பங்கிருக்கிறது. ஆனால் அந்த பங்கு வெளியே தெரியவில்லை. மண்புழு மண்ணை பண்படுத்தும், பண்படுத்திவிட்டு மண்ணுக்குள்ளேயே நின்று கொள்ளும், வெளியே வராது. அதுபோல் தேவைகள் எவை என்பதை கண்டு உணர்ந்து அவற்றை காலத்தில் நிறைவேற்றுகிற மக்களின் கருவியாக செயலாற்றி ஒரு ஒரு ஃபைல் மூவாக வேண்டுமானால் எப்படியெல்லாம் அதை நகர்த்த முடியும் என்பதை கற்று தேர்ந்து அவற்றில் தேர்ச்சி அடைந்ததால் தான் பல காரியங்களை வெற்றிகரமாக அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பத்தாண்டு காலத்தில் நிறைவேற்றியிருக்கிறார். எனவே அதுவும் பாராட்டுதலுக்குரிய போற்றுதலுக்குரிய ஒரு முன்னுதாரணமாகும். அதேபோல் மக்களின் பிரதிநிதிகளாக இருக்கிற பலர் பற்றிய பிரச்சனைகள் பலவாறு வெடிக்கிற காலம் இது. அத்தகைய பிரச்சனைகளுக்கு எந்த இடத்திலும் இடம் தராமல் எதிரிகள் அலையடித்த காலம் அது. எதிர்ப்பு எழுபத்தி ஒன்னு தேர்தலில் எல்லாம் மிகப்பெரிய எதிர்ப்பு மேலோங்கி இருந்த காலம். அந்த காலத்திலும் அந்த எதிர்ப்பை முறியடித்து வெற்றியை நிலைநாட்டுவதற்கு அவரது உழைப்பு மட்டுமல்ல, அவர் செய்த சாதனைகள் தான் அவருக்கு வெற்றி தேடி தந்தன. அந்த மகத்தான சாதனையாளரை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அற்புதமான ஒரு வாழ்த்துரையை வழங்கிய ஐயா அவர்களுக்கு மேலான நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் வாழ்த்துரை வழங்கி சிறப்பித்த ஐயா அவர்களுக்கு இப்பொழுது விழா குழுவினர் சார்பாக நொய்யலின் தந்தை அகில் சு ரத்னசாமி ஐயா அவர்கள் தமது பொற்கரங்களால் பொன்னாடை அணிவித்து சிறப்பிக்கின்றார். மேலும் அவருக்கு நினைவு பரிசினையும் இப்போது வழங்கி விழா மேடையில் கௌரவிக்கின்றார்கள். நன்றி.